தருமபுரி மாவட்டத்தில் பூத் கமிட்டியினுடைய முகவர்கள் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் தருமபுரி மாவட்டத்திற்கு பிஎல்ஏ டூ என்னென்ன பிஎல்ஏ நம்ம என்னென்ன செய்ய வேண்டும், பூத்துகளில் நாம் என்னென்ன செய்ய செய்ய வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று நமக்கெல்லாம் ஆலோசனை வழங்க வந்திருக்கும் அண்ணன் ஜி வெங்கடேசன் அவர்களே, தருமபுரி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடியும் முன்னாள் மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினரும் ஆர் ஏ வரதராஜ் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் சாமிக்கன் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் வெங்கட்ராஜ பிரேம் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் ரங்கநாதன் அவர்களே, ரமேஷ் வர்மா அவர்களே, குணசேகரன் அவர்களே, ஆற்ற அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கும் மன்ற தலைவர்களே, என்னுடைய பூத்து வலிமையான பூத்து, ஒவ்வொரு பூத்துகளையும் நான் இருநூத்தி ஐம்பது உறுப்பினரை நான் சேர்ப்பேன் என்று சொல்லி முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் முகவர்களே, மாவட்டத்தினுடைய துணை தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே, அணி தலைவர்களே, பிரிவினுடைய தலைவர்களே, உங்களுடைய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, தருமபுரி மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது என்று மற்ற கட்சிகளால் கேட்ட நிலை மாறி இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியோட கோட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது களத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு உங்களுடைய உங்களுடைய உழைப்பு தருமபுரி பாரதிய ஜனதா கட்சி கோட்டையாக நிச்சயமாக மாறும். ஏன் என்று சொன்னால், மண்டல தலைவர்கள் அவ்வளவு சிறப்பாக நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த வேகம் போதாது, இந்த வேகம் போதாது. நாம் இன்னும் முயற்சி எடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், என்னென்ன குறிப்பு கொடுக்கிறார்களோ நம் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் அமைப்பு ரீதியான பணிகளை என்னென்ன பணிகளை கொடுக்கிறார்களோ அதை நாம் சிறப்பு. ஏதோ தருமபுரி மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிக வேகமாக வளர்கிறது என்று சொல்லி நாம் எண்ணிக்கொண்டு நாம் மம்மதியில் இருக்கக்கூடாது. அதற்காக தான் இந்த வேகம் போதாது என்று சொன்னேன். இன்றைக்கு பட்டி தொட்டியில் உள்ள அத்தனை கிராம மக்களும் நம் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சியை தங்களை எப்படி நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும், யாருக்கு போய் சேர்வது என்று சில மன்னர்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக நாம் போய் சந்திச்சோம்னா கட்டாயம் அவங்க நம்ம கட்சிக்கு வந்துருவாங்க. அதற்காக தான் நம் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அவர் கே எஸ் விநாயகி அவர்கள் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தார்கள். அத்தனை நிர்வாகிகளும், ஒவ்வொரு நிர்வாகிகளும் இருபத்தி ஐந்து வீடு தொடர்பு இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம் நிகழ்ச்சியை நாம சிறப்பாக நாம் பண்ண வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு இருபத்தி ஐந்து வீடை நம்ம தொடர்பு கொண்டோமானால் அந்த இருபத்தி ஐந்து வீட்டில் யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கட்டும், அது பிஜேபியில் இருக்கட்டும், மற்ற கட்சியில் இருக்கட்டும், கட்சியில் இல்லாமல் இருக்கட்டும், அந்த இருபத்தி ஐந்தினுடைய வீடுகளில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், வேலைக்கு போறாங்களா, இல்லை வீட்டில் இருக்கிறாங்களா, இல்லை வெளியூர் போறாங்களா, அவங்களுடைய சூழல் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இருபத்தஞ்சு வீட்டில் ஒரு வீட்டுக்கு ஒரு மூணு ஓட்டுன்னு கணக்கு போட்டுக்கிட்டாலும் கூட எழுபத்தி அஞ்சு ஓட்டு. அது நம்மளால ஒரு ஐம்பது ஓட்டு பெற முடியுமா, ஐம்பது ஓட்டு பிஜேபி கொண்டு வர முடியுமான்றது தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கு. அதற்காகத்தான் ஒரு நிர்வாகி ஒரு இருபத்தைந்து வீடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துள்ளார்கள். இந்த பணி யாரால் இருபத்தி ஐந்து வீடு தொடர்பு இல்லையோ, அந்த படிமை ஃபில் பண்ணலையோ, அவங்க உடனடியாக அதை நம்ம பண்ணி கொடுக்கணும். அப்பொழுதுதான் நாம எண்ணுகின்ற இலக்கை அடைய முடியும். எதுவுமே நமக்கு சாதாரணமா கிடைத்து விடாது. வெற்றி என்பது சாதாரணமா கிடைத்து விடாது. அது கஷ்டப்பட்டால் மட்டும்தான், கடுமையான உழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அந்த இலக்கை அடைய முடியும். இன்றைக்கு பிஜேபி எல்லாம் வந்து சேர்க்கிறார்கள், சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நாம் வேடிக்கை பார்த்துருந்தா அது நமக்கு பலன் தராது. கட்சியில் வந்து சேர்ந்தவங்க மட்டுமே ஓட்டு போட்டால் நாம் வெற்றி பெற முடியாது. நமக்கு பொதுமக்களும் நமக்கு வாக்களிக்க வேண்டும். அவர்களும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாம் அந்த எண்ணுகின்ற இலக்கை நாம் அடைய முடியும். அதற்காக நாம் அனைவரும் அந்த இருபத்தி ஐந்து வீடு தொடர்பை உடனடியாக நம்ம ஒரு படிவத்தை வாங்கி, இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம் என்ற படிவத்தை வாங்கி உடனடியாக பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நாம இப்போ உறுப்பினர்களை சேர்க்க ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு பூத்துகளில் குறைஞ்சபட்சம் நூறுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். நூறுக்கு குறையாமல் மூணு கிராமம் நாலு கிராமம் சேர்ந்தது ஒரு பூத்து. அப்படி இருக்கின்ற பொழுது நாம நூறு உறுப்பினர் சாதாரணமாக சேர்த்து விடலாம். ஒரு பூத்துல நூறு உறுப்பினர் என்பது மிக குறைவு. அதை நம்ம உடனடியாக நம்ம சில பூத்துகளில் முன்னூறு உறுப்பினர்கள் வரை சேர்த்திருக்கிறார்கள். சில மண்டலங்களில் முன்னூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி எண்பது இது போன்ற உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார்கள் ஒரு பூத்திற்கு. நாம் அடுத்த கட்டமாக அதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நூறு பேர் சேர்க்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு பூத்துல வந்து பூத் கமிட்டியில இருபத்தி அஞ்சு பூத் கமிட்டியை நம்ம கமிட்டியில இருபத்தஞ்சு பேர் கொண்டு வந்து விடலாம். நம்ம இப்ப பன்னெண்டு கொண்ட பன்னெண்டு பேர் கொண்ட கமிட்டியை நம்ம போட்டிருக்கிறோம். அடுத்தது இருபத்தஞ்சு பேர் உள்ள கமிட்டியாக அதை நம்ம மாற்றணும். அதற்காக நம்ம வந்து நம்ம உறுப்பினர்களை அதிகப்படியாக நம்ம சேர்க்கணும். அதற்காக இந்த மண்டல தலைவர்கள் வேலையை பணியை பிரித்து கொடுத்து நம்ம வேலை பார்க்கணும். அத்தனை நிர்வாகிகளுக்கு வேலை கொடுக்க வேண்டும். இந்த உறுப்பினர் சேர்க்கை, இல்லம் செல்வோம் உணவு வெல்வோம் நிகழ்ச்சி, இது எல்லாமே இந்த உறுப்பினர் படிவம் வந்து இல்லம் செல்வோம் உணவு வெல்வோம் படிவத்தை பின்பற்றது எல்லாமே வந்து ஒவ்வொரு சக்தி கேந்திரம் அஞ்சு அஞ்சு பூத் அவர்களுக்கு பொறுப்பு, மூணு நாலு அஞ்சு ஆறு சொல்லி இருக்காங்க. ஒவ்வொரு சக்தி கேந்திரத்துக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அவர்களிடத்தில் அதை கொடுத்து அவர்கள் உடனடியாக அதை பூர்த்தி செய்ய நம்ம வழிகாட்ட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிஎல்ஏ டூ வந்து வாக்காளர் பட்டியலை எடுத்து அந்த பூத்தில் எவ்வளவு பேர் உண்மையான வாக்காளர்கள் இருக்காங்க, இந்த போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அதெல்லாம் சரி பார்க்கணும். சேர்க்கறது நீக்கிறது எல்லாமே இந்த பிஎல்ஏ டூனுடைய முகவர் தான் அதை சரி பார்க்கணும், அதை பேசணும். அவங்க வந்து அதிகாரிகளுக்கெல்லாம் நேரடியாக பேசுறதுக்கு நமக்கு நம்ம கட்சி வந்து நமக்கு அங்கீகாரம் கொடுத்துள்ளது. ஒவ்வொரு பிஎல்ஏ முகவர்கள் வந்து அதிகாரிகிட்ட, அதாவது தாசில்தார், எலெக்ஷன் ஆபீசர் இவர்கிட்ட எல்லாம் நம்ம பேசலாம். இப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அந்த ஓட்டை நீக்குதல் பண்ணல, அந்த பேரை நீக்குதல் பண்ணல அப்படின்னு சொல்லிச்சுன்னா உடனடியாக நம்ம அந்த எலெக்ஷன் ஆபீசருக்கு சொல்லி இந்த பேரை நீக்கல, இது இருக்கு, இது உடனடியாக நீக்குன்னு சொல்லலாம். இல்ல பாரதிய ஜனதா கட்சி கட்சியை சேர்ந்தவர் பேரை அவர்கள் நீக்கிவிட்டார்கள் அப்படின்னு சொன்னால் உடனடியாக இந்த பேரை இணைக்கணும், இதை நீக்கிவிட்டார்கள், உடனடியாக நாம் இணைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் உடனடியாக அந்த அதிகாரிகள் சொல்லி அதுக்கு உண்டான வேலையை நாம பார்க்கணும். அதுக்கப்புறம் இப்ப வந்து நிர்வாகிகள் வந்து காரியகர்த்தா ஆகாத நிர்வாகிகள் நிறைய இருக்காங்க. அணி பிரிவு அது எந்த பொறுப்பு இருந்தாலும் அவர்கள் அவருடைய பூத்து கமிட்டி, அந்த பூத்து பூத்து கமிட்டி போட்டு கமிட்டி போட்டு உடனடியாக கொடுக்கணும். அது பூத்துகளும் அவர் பூத்து கமிட்டி அமைச்சு கொடுக்கணும். இதுதான் தலைமை இப்பொழுது கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல். இவர்களுக்கு அதுக்கப்புறம் அந்த பஞ்சாயத்துல இருக்கிற பூத்து எல்லாமே பூத்து கமிட்டி அமைச்சு கொடுக்கணும். அது மீட்டிங் சொல்லிட்டாங்க எட்டாம் தேதி மாவட்டத்தில். அதனால வந்து நமக்கு பூத்து கமிட்டி அமைச்சு உடனடியாக கொடுக்கணும். அவன் காரியகர்த்தா வாழணும். யார் யார் பூத்து கமிட்டி அமைக்கலையோ, பூத்து கமிட்டி அமைச்சு கொடுக்கலையோ அவங்களுக்கு நான் லிஸ்ட் அனுப்பிச்சிருவேன். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லாம நான் செய்யறதா அந்த எட்டாம் தேதி வரும்போது அந்த லிஸ்ட் கொடுக்க சொன்னா நான் கொடுக்கல. ஏன்னா இப்ப யாருக்கும் தகவல் ஏற்கனவே சொன்னோம். இதை கவனமாக உடனடியாக லிஸ்ட்டை தயார் பண்ணி கொடுக்க வேண்டும். மற்ற தமிழகத்தில் உள்ள அத்தனை மாநில கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி நாம் என்னென்ன நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, கூட்டணியில் இருக்காங்க இல்லை அதை பற்றி நம்ம கவலை இல்லை. எல்லாருமே ஒரே மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சியை பார்க்கிறார்கள். கூடவே கருத்து நிறைய பேர் நினைச்சிருக்கிறாங்க மாநில கட்சிகள். அதற்காக நம்ம யாரை பற்றி கவலைப்படக்கூடாது.
இன்றைக்கு மக்களுக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியாத கட்சியெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடாது. ஏன் ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா நீங்க வருத்தம் உலகத்துக்கு நீங்க நாடு எவ்வளவு அத்தனை பேர் வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறா. நாங்க நாட்டுக்கு அத்தனை பேருக்கு நாங்க வந்து அத்தனை திட்டங்களும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மத்திய அரசாங்கத்தில் அத்தனை மக்களுக்கும் அத்தனை திட்டங்களை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் செல்போன் வச்சுக்கிறாங்க அவர்கள் எல்லாம் எல்லாமே எல்லா திட்டத்தையும் கையிலே வச்சுக்கிறாங்க. எல்லா பரிவர்த்தனையும் செல்போன் மூலமாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். யாரும் பேங்க் நேரடியாக போய் போய் பேங்க்ல போய் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஒருத்தர் பணம் கொடுக்க வேண்டாம், அவருக்கு நூறு ரூபாய் கொடுத்தா செல்லுக்கே போடுறாங்க. இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு மக்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவை அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறார். நீங்க குடிப்பதற்கு தண்ணி பயப்பட்டு, குடிக்கிற தண்ணி பயப்பட்டு அவங்க வீட்டுக்கிட்ட பயப்பட்டு கொடுத்துருக்காங்க. எந்த அரசாங்கம் செஞ்சிச்சு? இந்த திராவிட கட்சியில ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள். அவங்க நினைத்து பார்த்தார்களா? நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து வீடுகளுக்கும் ஜல் ஜீவன் திட்டத்தில் கொண்டு வந்து குழாய் போட்டு தண்ணி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் அழுதனை ஊழல் பண்ணிட்டு திரிகிறார்கள். இவர்களெல்லாம் மானம் கெட்டவங்க. இவங்களுக்கு ஒரு சூடு சொல்லிருக்கா? என்னடா மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பைப் போட்டு தண்ணி கொடுக்க சொன்னாரு, நான் சும்மாவா சொன்னாரு? அதுக்கு பணத்தை கொடுத்தானே சொல்ல ஒரு ரூபா கூட தமிழ்நாடு அரசுக்கு கிடையாது. அத்தனையும் ஒரு ரூபாய் நூறு பர்சன்ட் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் வந்தது, ஃபண்டில் வந்தது. அதுல கூட வெறும் பைப் எடுத்து வச்சுட்டு இவன் தண்ணி கொடுத்தோன்னு சொல்லி பில்லு எழுதி பில்லை வாங்கி தின்றாங்க. இவங்களுக்கு தான் நம்ம சொல்லி சரியான பாடம் கற்பிக்க வேண்டாமா? இவர்களை நாம் ஏன் வந்து இவர்களை தமிழகத்தில் ஆட்சியாளர் விட வேண்டும்? உடனடியாக நாம் அவர்களை துரத்தி எறிய வேண்டும். இருக்கின்ற இடமே தெரியாத அளவுக்கு அவர்களை செய்ய வேண்டும். நாம் அதுக்கெல்லாம் நம்ம எல்லோருமே உறுதியேற்க வேண்டும். ஒரு மக்களுக்கு எதையுமே செய்ய முடியாதவர்கள் மக்கள் எடுத்து காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டாங்க. ஓட்டு வாங்கிட்டு போய் பதவியில் உட்காந்துக்கிட்டாங்க. பதவியில் உட்காந்துக்கிட்டு நீங்க மக்களுக்கு வர ஃபண்டுலாம் இவங்க கொள்ளடி திருட்டு உட்காந்துக்கிறாங்க, பர்சன்டேஜ் வாங்கிட்டு உட்காந்துக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தில் வருகின்ற அந்த திட்டத்தில் வருகின்றதுல எல்லாமே அவர்கள் பங்கு போட்டுக் கொண்டு இருக்கிறார்களே. இதை ஏன் நம்ம வந்து நாம கவனத்தில் கொள்ளக்கூடாது? மக்களுக்கு நாம ஏன் சொல்லக்கூடாது? எந்த கிராமப்புற சாலையாக இருந்தாலும் சரி, வீடு கட்டும் திட்டமாக இருந்தாலும் சரி, பாத்ரூம் கட்டுகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, பைப்போடு தண்ணி கொடுக்கின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, அத்தனை திட்டத்தையும் வந்து கமிஷன் வாங்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயிகளுக்கு வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அவர் அக்கௌண்ட் நேரடியாக வந்து சேருகிறது. இவர் ஒரு செல்போன் வச்சு அந்த ஆறாயிரம் ரூபாயே செல்போன் இருந்து இவர் செலவு பண்ணலாம். பேங்கை தேடி போக வேண்டியதில்லை. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் வாக்குறுதி கொடுத்தாரே, அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். மாநில கட்சிகள் வாக்குறுதி கொடுத்துவிட்டு எவன் நிறைவேற்றினா? யார் நிறைவேற்றாங்க? ஒரு வாக்குறுதி நிறைவேற்ற சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சும்மா இவங்க இவங்க மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டு நம்ம செய்ய முடியாத, ஒன்றும் பண்ண முடியாம போகவில்லை. மத்திய அரசாங்கம் எதை எதையெல்லாம் வாக்குறுதியாக சொன்னார்களோ அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்மளுடைய நோக்கங்கள், நம்மளுடைய பூத்து வலிமையான பூத்தாக்க வேண்டியது. ஒவ்வொருவருடைய பூத்தும் வலிமையான பூத்தாக ஆக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நம்ம சும்மாவே வெறுமே நம்ம எந்த வேலையும் செய்யாமல் பாரத் மாதா கி ஜெய், நாம தான் முதல்வர், நாம தான் பிரதமர் சொல்லி நமக்கு பலன் இல்லை. நாம ஒவ்வொருவரும் நம்மளுடைய பணியாக எடுத்துக்கொண்டு நம்மளுடைய பணியை நாம் செவ்வனே செய்ய வேண்டியதுதான் நம்மளுடைய கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம எல்லோருமே கட்சியை பிடித்துதான் கட்சிக்கு வந்திருக்கிறோம். நாட்டுக்கும் கட்சிக்கு சேவை செய்யதான் நம்ம இந்த கட்சிக்கு வந்திருக்கிறோம். மக்களுக்கு சேவை செய்யதான் நம்ம இந்த கட்சிக்கு வந்திருக்கிறோம். நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த கட்சிக்கு வரவில்லை. கட்சிக்காக, நம்ம நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக சேவை செய்வதற்கு தான் நம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நம்மளை தன்னை இணைத்துக் கொண்டு நம்ம பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதை முதல்ல கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுல யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, தனிப்பட்ட மனிதனுக்காக தான் இந்த கட்சி வந்து சொல்லுங்க யாராச்சும் அந்த மாதிரி யாராவது வந்துருமா? அதனால வந்து நம்ம ஒவ்வொருவரும் சேவை செய்கின்ற மனப்பான்மையோடு வந்திருக்கிறோம். எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம நம் பாரதிய ஜனதா கட்சி நாம சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி வளர்ப்பதற்கு நாம் சிறப்பாக நம்ம பணியாற்ற வேண்டும். ஒவ்வொரு மன்ற தலைவரும் இன்னைக்கு கடுமையாக உழைக்கிறார்கள். அவர்களுடைய உழைப்பெல்லாம் எண்ணற்ற ஒவ்வொரு கூட்டாக போய் சந்திக்கிறார், ஒவ்வொரு கிளை தலைவராக சந்திக்கிறார்கள். அந்த கிளையில் என்ன நடக்குது என்று பார்க்கிறார்கள். இன்னைக்கு நம் தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி தொகுதியில் இரண்டு மண்டலங்கள் பூர்ண மண்டலம். ஒன்று நல்லம்பள்ளி தெற்கு, இன்னொன்று நல்லம்பள்ளி மேற்கு மண்டலம், பூர்ண மண்டலம். அதுல பூத்து கமிட்டி இருபத்தஞ்சு பேர் உள்ள பூத்து கமிட்டிகள் அத்தனை பூத்துகளில் பூர்ண மண்டலாக செய்துவிட்டு இன்னைக்கு குருமோசல்ல நம் மண்டல தலைவர் பழனிசாமி அவர்கள், நான் ஃபுல் டைம் ஒர்க்கராக நான் போகிறேன், எனக்கு எந்த மாவட்டத்தை கொடுக்கிறாங்களோ அந்த மாவட்டத்தை இந்த மண்டலம் நான் எப்படி செயல்பட்டனோ அதே மாதிரி செயல்பட்ட அந்த மண்டலை அந்த மாவட்டத்தை பூர்ண மாவட்டமாக ஆக்குவேன் என்று சொல்லி இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர் முழுநேர பணியாளர் பணியாளராக இன்றைக்கு அவருக்கு அறிவிப்பு வந்திருக்கிறது. ஒவ்வொருவரும் இது போல் எண்ணி நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். நாம் ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், இருந்தோம், சென்றோம் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. ஏதாச்சும் நம்மளுடைய நம்ம ஒரு சாதனை இருக்கும். எல்லாருமே சாதனையாளர்கள் தான், எல்லோருமே சாதனையாளர்கள் தான். இது யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு தேவையில்லை. நாம் செய்வது தேசப்பணி, நாம் செய்வது மக்களுக்கு சேவை. இந்த எண்ணத்தோடு நாம் வந்து நம் பாரதிய ஜனதா கட்சியை தருமபுரி மாவட்டத்தில் நாங்கள் கோட்டையாக மாற்றுவோம் என்று இந்த நேரத்தில் நாம் முடிவெடுத்து உறுதி ஏற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ஊழல் கட்சியும் இந்த லஞ்சத்தில் தலைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுகவையும் தமிழகத்தையே ஒரு குடிகார நாடாக்கின இந்த திமுகவையும் போதைப் பொருள் அதிகமாக வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் அதிகமான போதைப் பொருட்கள் நடமாடி கொண்டிருக்கிறது. இந்த அரசை நம்ம உடனடியாக நாம் அகற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த போதைப் பொருள் இந்த நாடு போதை நாடாக குடிகார நாடாக மாற்றிவிட்டார்கள். இதில் இருந்து மக்களை நாம காப்பாற்றப்பட வேண்டும். அதையெல்லாம் முடியும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். அது எந்த கட்சியாலும் முடியவே முடியாது. அதற்காக நாம் முழு நேரமாக நாம் உழைத்து இந்த பணிகளை நாம் செய்தால்தான் நம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர முடியும். இதெல்லாம் நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இல்லை என்றால் இந்த நாட்டை மக்களால் கூட காப்பாற்ற முடியாது. ரஜினி தான் சொன்னார் அப்பவே, இந்த முறை ஆட்சி மாற்றம் இல்லை என்றால் நாட்டை மக்களால் கூட காட்ட காப்பாற்ற முடியாது என்று சொன்னால் அப்ப மாற்றம் வந்துச்சு. அதே போலதான் இன்றைக்கு இந்த நேரத்தில் கூட நாம் தமிழகத்தில் நம்ம ஆட்சிக்கு வர முடிய- முடியவில்லை என்று சொன்னால் நாம் எப்பொழுதுமே நாம் பாரதிய ஜனதா கட்சி கோட்டை கோட்டை என்று சொல்லி நாம பணிதான் செய்து கொண்டிருக்க முடியும். ஆனால் இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தி இந்த சூழலில் நாம் அந்த ஊழல் ஆட்சியை எல்லாம் நம்ம விரட்டி நாம் மக்களுக்கு சேவை செய்கின்ற இந்த கட்சியை நம்ம ஆட்சியில் அமைத்து மக்களுக்கு அத்தனை திட்டங்களும் கொண்டு வந்து சேர்த்து மக்களுக்கு அடிப்படை தேவைகளை நம்ம பூர்த்தி செய்து நம் தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக ஆக்க நாம் எல்லோரும் உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர்ஜி அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமாகிய ஆர் ஏ ஐஸ்வர்யா மோகன் அவர்களே, பிரவீன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ரமேஷ் வர்மா அவர்களே, குணா அவர்களே, ரங்கநாதன் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளே, மண்டல தலைவர்களே, மாவட்ட அணி பிரிவு தலைவர்களே மற்றும் மாவட்ட மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரையும் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்களுக்கும் இந்த அரை நாள் பயிற்சி முகாமை போல நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாநில தலைமை நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அதன்படி இன்றைய தினம் பத்தாம் தேதி தமிழகம் முழுக்க பிஎல்ஏ டூக்கான மாநில பயிற்சி முகாம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.